வணக்கம் அவர்களே. ரஷ்யாவுக்கும் நேட்டோக்கும் இடையான நேரடி மோதலுக்கான சாத்தியங்கள் வலுப்பெற தொடங்கி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மேசைக்கு வர்றதுக்கு முதல்ல பைடன் தான் இப்போ இருக்கிறார். அவர் வந்து போதுமான வரைக்கும் பிரச்சனைகளை வந்து இன்னும் தீவிரப்படுத்தி போட்டு போகிற ஐடியாவில் தான் இருக்கிறார். அவரின் நடவடிக்கைகள் வந்து அப்படித்தான் இருக்கின்றது. அதாவது ஒரு மிகப்பெரிய அளவில் அல்லது டொனால்ட் ட்ரம்ப் வந்தாலும் தீர்க்க முடியாதபடி பிரச்சனைகளை வந்து இன்னும் சிக்கலாக்கி போட்டு தான் போகணும் அப்படின்றத வேண்டிய நோக்கம். அவைக்கு வந்து பெரிய அளவுக்கு 2 மாதம் தான் வந்து அவகாசம் இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி மேசைக்கு வந்துடுவார். அதுக்குள்ள முடியுமான வரைக்கும் சில விடயங்களை செய்ய பார்க்கினோம். இந்த நிலையில தான் ஐரோப்பாவிலும் நேட்டோவிலும் வந்து மிக முக்கிய நாடாக இருக்கிறது ஜெர்மனும் பிரான்சும் தான். ரஷ்யாவின் முழு அளவான போர் மூண்டால் வந்து அதிலிருந்து தனது குடிமக்களை பாதுகாக்கின்ற திட்டங்களை வந்து பரிசீலித்து வருவதாக ஜெர்மன் அறிவித்திருக்கின்றது. உலக போர்க்காலத்தில் நிறுவப்பட்ட சிவிலியன்களுக்கான காப்பிடங்கள், பதுங்கு குழிகள் வந்து இப்போது என்ன நிலையில் இருக்கின்றன அப்படின்றத பரிசோதிக்கின்ற நடவடிக்கைகளை அந்த நாட்டின் உள்துறை அமைச்சு ஆரம்பித்திருக்கின்றது. அதோட அணு ஆயுத மோதல் ஒன்று உருவாகாமல் தடுப்பதிலும் உறுதியாக இருந்து வந்த ஐரோப்பிய நாடுகள் இப்போ வந்து அணு ஆயுத போரிலிருந்து தமது மக்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் என்ன அப்படின்றத பற்றி சிந்திக்க தொடங்கியிருக்கின்றது. அதில் ஜெர்மன் தான் முதல் நாடாக தற்காப்பு ஆயத்த நிலைமைகளை பரிசீலிக்க தொடங்கியிருக்கின்றது. இரண்டாம் உலக யுத்தத்தின் போது பனிப்போர் கால பதற்ற நிலைமைகளின் போதும் பயன்படுத்தப்பட்ட பழைய 580 பதுங்கு குழிகள், காப்பரங்கள் என்பன அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஜெர்மனில் 880 மில்லியன் மக்கள் வந்து தொகையில் இருக்கிறார்கள். அனலாக 4,80,000 குடிமக்களை அவற்றில் பாதுகாப்பாக வைக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. எனவே முழு அளவிலான போரொன்று மூலம் பட்சத்தில் நாட்டின் சனத்தொகை முழுவதும் வலித்து துடைக்கப்படுற நிலைமை தான் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 4 லட்சம் சொன்னால் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் மட்டும் தான் காப்பாற்றலாம்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால், அந்த 5 லட்சம் பேர் யார் ரோட்டில் போகிறாக்களோ இல்லை, அது முக்கியமானக்களை மட்டும்தான் அதுக்குள்ள வந்து விட போகிறாங்க. ஆனால் என்ன, அதோட சிஸ்டமாக தான் வந்து நடக்கப்படும். இதில் எங்களுக்கு பெரிய சந்தேகங்களும் இருக்கிறது. காரணம், ஏற்கனவே பல விதமான தியரிகள் வந்து இருக்குது சனத்தொகையில் குறைக்கணும் அப்படின்ற சம்பந்தமாக. ஏற்கனவே வரப்பட்ட நோய்கள், ஊசிகள் எல்லாமே கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு நிலைமைகளை தான் கொண்டிருக்கீங்க. இப்போ இப்படியும் வந்து அதாவது போருக்குள்ளாலும் வந்து இதே மாதிரி ஒரு இதே நிலைமைக்கு தான் வந்து நின்றுருக்கிறது. இப்போ பிரான்ஸில் என்ன நடக்க போன்றான் வந்து தெரியல. காரணம், ஜெர்மனில் அதாவது இருக்குது. அவன் ரெண்டாம் உலக போரில் அவங்க கொஞ்சம் பேர் ஹிட்லராக்கள் வந்து அதில் கட்டி இதாண்டி வச்சிருந்தாங்க. அந்த நேரம் அது அணு ஆயுதம் இல்லைண்டா கூட அவன் கட்டி வச்சிருந்தவன். அதுக்கு பிறகு வந்து சில இதில் டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. பிரான்ஸில் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை என்றே சொல்லலாம். அதுதான் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு சிக்கலுக்கு காரணம். ஏன்னு சொன்னால் பிரான்ஸிலும் ஜெர்மனுக்கு ஈக்குவலான ஒரு நாடு. உண்மையை சொன்னால் ஜெர்மன் தான் உண்மையிலே பெரிய வல்லரசு நாடு. அதில் அந்த ரெண்டாம் உலக போரில் தோத்தோன்னே அவனை வந்து கொஞ்சம் குறைச்சி அவன் பலத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி தான் வச்சிருந்தார்கள். பிரான்ஸுக்கு வந்து போட்டியாக நீ தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தார்கள். இப்போ யூகே தான் முதல் இருந்தால் யூகே வந்து இப்போ பிரிஞ்ச உடனே பிரான்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக தான் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி காட்ட வழிகிட்டது. ஆனால் அது உண்மையான கேட்டால் இல்லை. ஜெர்மன் உண்மையை அடிச்சேன்னு சொன்னால் பிரான்ஸுக்கு நூறாக போயிடும். ஏற்கனவே ரெண்டாம் உலக போர்லையும் பிரான்ஸ் வந்து நினைக்கிறேன் 3 கிழமைக்குள்ள ஜெர்மன் வந்து பிரான்ஸை பிடிச்சது. அப்போ அப்படி இருக்க வந்து அது ஒரு பெரிய சிக்கல். காரணம்னு சொன்னால் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லைன்னு சொன்னால் மக்களை காப்பாற்றுற ஒரு வழியும் இல்லை.
என்ன செய்ய போயணுமோ தெரியல. ஆனால் இப்போ மக்களை காப்பாற்றுறதுக்கு வழியும் இல்லை. சண்டை வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டால் அதுக்கும் வாய் விடுவதில்லை. ஏதாச்சும் ஒரு ஓரண்டு இழுத்து பிரச்சனையில பெருசாக்குறதுல தான் தீவிரமாயும் இருக்கணும். தங்கண்ட மக்களை காப்பாற்றுற அளவுக்கு இருக்கிற ஆட்கள் எல்லாரும் வந்து சண்டைக்கு போகிறது சரியான குறைவு. மக்களையும் காப்பாற்ற இல்லாத நிலைமையில இருந்து கொண்டு தான் இவ்வளோ பெரிய சண்டைகளையும் வந்து இழுத்து விட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையில என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களை வந்து பலி கொடுக்க போகிறார்கள் அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அதுக்கு அதுதான் அதில் தான் வேண்டிய அக்கறை எல்லாம் இருக்குது. நினைக்கிறேன் சுவிஸ்காரன் மட்டும் தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி கஷ்டம் தான் நினைக்கிறேன். யாராச்சும் இருந்தால் சந்திப்போம். நன்றி.